இறைமாட்சி என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற முன்னூற்றி எண்பத்தி நான்காவது திருக்குறளை காணப்போகின்றோம். இறைமாட்சி என்பதற்கு அரசின் பண்பு நலன்கள் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பெற்றுள்ளது. இப்பொழுது முன்னூற்றி எண்பத்தி நான்காவது திருக்குறளுக்கு செல்வோம். அறனிழுக்காது அல்லவை நீக்கி மறனிழுக்கா மானம் உடையது அரசு. அறனிழுக்காது அல்லவை நீக்கி மறனிழுக்கா மானம் உடையது அரசு. இக்குறளுக்கான பொருளினை இப்போது காண்போம். அறத்திலிருந்து விலகாமல், அறமற்ற செயல்களை செய்யாமல், வீரத்திலிருந்து விலகாத மானத்தோடு நிலை பெறுவதே சிறந்த அரசாகும். மீண்டும் பொருள்: அறத்திலிருந்து விலகாமல், அறமற்ற செயல்களை செய்யாமல், வீரத்திலிருந்து விலகாத மானத்தோடு நிலை பெறுவதே சிறந்த அரசாகும் என்பது இக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை பின்பற்றி வாழ்வில் வெற்றி காண்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்நாடு. வணக்கம்.